ஓசூர் அருகே விஎச்பி நிர்வாகி வீட்டில் மர்ம நபர்கள் இருசக்கர வாகனங்களுக்கு தீ வைப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டையில் விஸ்வ இந்து பரிஷத் நிர்வாகி வீட்டின் முன்பு நிற்க வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்களுக்கு மர்ம நபர்கள் தீ வைப்பு. விஎச்பி கிருஷ்ணகிரி மாவட்ட துணைத் தலைவராக இருப்பவர் ரங்கநாத். இவர் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை இஸ்கான் டெம்பிள் அருகில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த ஒரு சைக்கிள், 3 இருசக்கர வாகனங்களுக்கு நள்ளிரவில் மர்ம நபர்கள் தீ வைத்து சென்றுள்ளனர். வாகனங்களுக்கு வைக்கப்பட்ட தீயால் இருசக்கர வாகனங்கள் முழுமையாக எரிந்து நாசமாகின. சம்பவ இடத்திற்கு வந்த தேன்கனிக்கோட்டை போலீசார் தீ வைக்கப்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்கிற கோணத்தில் விசாரணை தொடங்கியுள்ளனர். விஎச்பி முக்கிய நிர்வாகியின் வீட்டின் முன்பாக இருசக்கர வாகனங்கள் தீப்பற்றி எரிந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.